யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். சாரி, நான் அன்றைக்கி வீடியோ போட முடியல. எனக்கு இன்றைக்கி வந்து சடோனுங்க, அதனால் ஃபோனுக்கு சார்ஜ் போடலை. இப்போ தான் கரண்ட் வந்து சார்ஜ் போட்டிருந்தேன். அதனால் வந்து இப்போ வீடியோ போடுறேன். நீங்கள் கே நீங்கள் வந்து சந்தேகப்படுறீங்க, கேட்குறீங்க. எனக்கு வந்து எப்படி பதில் சொல்லணும்னு தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சது, நான் எனக்கு எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவங்க வந்து குற்றாலத்தில் வந்து அடித்து விரட்டிட்டாங்க, போலீஸ் அடித்து விரட்டிட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்களா, அது என்ன நடந்திருக்குன்னு வேணால் என் கெஸ்ஸிங்கில் நான் சொல்கிறேன், சரியா? இவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு சண்டைலாம் போட்டிருப்பாங்க. போட்டுட்டு இந்த இந்த இவர் வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பியிருப்பார். கிளம்புனப்போ இது வந்து இன்னொரு பக்கமாக இறங்குறேன்னு சொல்லிச்சுல்ல, அப்படி இறங்கியிருக்கும். இறங்குனதுல வந்து ஏதோ சொல்கிறாரு, எதுலையோ இறங்கி தான் இறங்கிச்சு அப்படின்னு. அப்படிங்கும்போது கீழே விழுந்திருக்கும். விழுந்தது வந்து கொஞ்சமாக, அதாவது மேலேருந்து கீழே விழுந்தா தான் அடிபட்டிருக்கும் ரொம்ப. இது வந்து கீழே இறங்கும் போது விழுந்ததுனால கொஞ்சமாக அடிபட்டிருந்திருக்கும். ஸ்கேன்லாம் எடுக்க சொல்லியிருப்பாங்க, எக்ஸ்ரேலாம் எடுக்க சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் முதுகில் அதை வந்து கொஞ்சமாக இருக்கிறத இவர் வந்து ரொம்ப அதிகமாக அப்படி வந்து ரொம்ப அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் இருக்காது. அடி வந்து காலில் வந்து வீங்கியிருக்கிறதுனால அதுக்கு நடக்க முடியலை. அதை வச்சுட்டு இவர் வந்து இதையும் பில்டப் பண்ணி அது காரணம் இது காரணம்னு அதை வந்து சீன் போ ரொம்ப போட்டுட்டார். அதுதான் விஷயம். இன்னொன்று வந்து நான் இதை வந்து எதனால் சொல்கிறேன்னா, இப்போ வந்து போலீஸ் அடிக்கிறாங்க அப்படின்னா போலீஸ் வந்து கண்டிப்பாக வந்து அப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா போலீஸ் வந்து அடிக்க மாட்டாங்க. லேடிஸை வந்து அடிக்க டக்குனு வந்து அடிக்க மாட்டாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க வந்து மீடியாவில் இருக்காங்க. இப்போ வந்து கொரோனா டைமில் கூட இது வந்து இந்த இதில் தனியாக வைக்கணும்னு சொன்னப்போ இது வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணிச்சு. அப்போ கூட அவங்க வந்து அடிக்கலை, எதுவும் பண்ணலை. அப்போவே நியூஸில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க, நியூஸில் தான் போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து லேடிஸை அநேகமாக சீக்கிரம் வந்து அப்படிலாம் அடிக்க மாட்டாங்க. ஏதாவது வார்ன் பண்ணி தான் விடுவாங்க. அப்படி ஏதாவது இதுன்னா கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. நியூஸில் வேணால் கொடுத்துருப்பாங்க, அது வந்து வந்திருக்கும், சரியா? அதனால் அதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. நீங்கள் யோசிங்க, புரியும். அப்புறம் வந்து இன்னொரு ஹோட்டல், ஹோட்டலில் வந்து ஹோட்டலில் வந்து இப்போ வந்து எத் எந்த ஹோட்டல்லையுமே வந்து டக்குனு வந்து யாரையுமே வந்து கஸ்டமரை வந்து அடிக்க மாட்டாங்க. இவங்க சொல்கிற மாதிரி அடித்தாங்களாம் விரட்டுனாங்களாம் அப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த ஹோட்டல்லையாவது அப்படி நடக்குமா? அந்த அளவுக்கு இவங்க த இது பண்ணியிருந்தா கூட அவங்க வந்து அடிச்சுலாம் விரட்ட மாட்டாங்க. வேணா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இதுதான் இவங்க வந்து எங்கே போனாலும் தான் நாங்கள் மீடியாவில் இருக்கோம் மீடியாவில் இருக்கோன்ட்டு ஒரு ஐடென்டி வச்சுட்டு அலையிறாங்களே.
ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்குமான்ட்டு உடனே நாங்கள் இப்படி வந்து மீடியாவில் இருக்கோன்னு உடனே போய் காட்டுவாங்க எங்கே போனாலுமே. அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படிங்க அடிக்க அடிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி அடிச்சிருந்தா அந்த ஹோட்டலில் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க, இவங்களுக்கு தெரியாதவங்க இருந்திருப்பாங்களா? போகிற இடம்லாம் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களாம், தெரியாதவங்க இருந்திருப்பாங்களா? யாராவது வீடியோ எடுத்து போட்டிருக்க மாட்டாங்களா? அதெல்லாம் நடந்திருக்காது. இது வந்து கீழே விழுந்ததுனால அவங்க வந்து ஹோட்டலை உடனே காலி பண்ண சொல்லியிருப்பாங்க. நைட்டோட நைட்டாக வந்ததுக்கு காரணம் வந்து அதை கூட இருந்திருக்கலாம். கீழே விழுந்து பிரச்சனையான உடனே நீங்கள் வந்து ஹோட்டலை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருப்பாங்க. அது வேணால் நடந்திருக்கலாம். மற்றபடி அடிச்சுட்டாங்க, போலீஸ் அடிச்சுட்டாங்க, அதெல்லாம் சும்மா. இன்னொன்று வந்து இவங்க கு இவங்க இவ்வளோக்குள்ளே இதுங்கிறாங்கன்னா இவங்களோட அட்மின் வந்துட்டு ஹோட்டலில் அடிச்சுட்டாங்களாம், அதெல்லாம் எப்படி சொல்லுவார்? அப்படி சொன்னால் அவருக்கு வந்து இதுங்க மாட்டாங்களா? அவர் கண்டென்ட்டுக்காண்டி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிட்டு இவங்களுக்கு அவங்களே அட்மினாக இருப்பாங்களா? இல்லை இவங்க இப்படி சொன்னதுக்கப்புறம் இவங்க சும்மா இருப்பாங்களா? அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்க மாட்டாங்களா? எதுவுமே கிடையாது. கண்டென்ட்டு. இன்னொன்று வந்து இன்னொன்று இன்னொன்று வந்து ஒரு மூக்குப்பொடி ஒன்று வந்து கத்திக்கிட்டு இருக்கு பாருங்க, போலீஸ் அடித்து விரட்டிட்டாங்களாம், ரூமை காலி பண்ண சொல்லிட்டாங்களான்ட்டு. இந்த ஆள் வந்து இந்த ஆள் தான் அதுக்கு வந்து அட்மின். அதனால் அங்கே இருந்துட்டு சும்மா அந்த இதில் ஏதாவது நீ அப்படி பேசு இப்படி பேசுன்னு அந்த ஆள் சொல்லி கொடுத்துருப்பாரு. அதை வச்சுட்டு இது உருட்டிருக்கு. இதுதான் விஷயம் எனக்கு தெரிஞ்சது. இது வந்து நானும் பக்கத்துல இருந்து பார்க்கல. ஆனால் எனக்கு வந்து நான் யோசித்த வரைக்கும் நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, இப்படி அடிப்பாங்களா அப்படி அடிப்பாங்களா, எந்த ஹோட்டல்லையுமே எந்த க கஸ்டமரையும் வந்து டக்குன்னு அடிக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து போலீஸும் வந்து லேடிஸை வந்து அவ்வளோ இதாக அடிக்க மாட்டாங்க. அது வந்து நம்மளுக்கு சாதாரணமாகவே புரியும் தானே. அப்படி இவங்க என்ன அவ்வளோ பெரிய இதாக பண்ண அவ்வளோ பெரிய வேணா அலப்பறை பண்ணுறாங்கன்னா வான் பண்ணுவாங்க, இல்லை அப்படியே ரொம்ப அலப்பறை பண்ணால் மீடியாவில் சொல்லியிருப்பாங்க இதுதானே நடந்திருக்கும், எப்படி அடிப்பாங்க, அடித்து விரட்டுற அளவுக்கு அப்படிலாம் இருந்திருக்காது. அப்படி அடிச்சிருந்தா இவ இந்நேரம் இந்த இந்த கருப்பி வந்து சும்மா விட்டுருக்குமா, இல்லை சும்மா இருந்திருக்குமா? இந்நேரம் ஏன் நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு அலப்பறை கூட்டியிருக்காது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுதான் நடந்திருக்கும். கீழே விழுந்ததுனால உடனே காலி பண்ணுங்கன்னு விரட்டி விட்டுருப்பாங்க. அதனால இவங்க நைட்டே வந்திருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கும். அதுதான் விஷயம். யார் பேச யார் சொல்கிறதையும் நீங்கள் வந்து நம்பாதீங்க. முதல்ல யோசிங்க, இது நடந்திருக்குமான்னு கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதனால இதுங்க. ஏன்னா இது வந்து கண்டென்ட் கலை, இது ஒன்று. இதுங்களை பேசி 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 கண்டென்ட் கலை இது. அதனால சும்மா எல்லாரையும் முட்டாளாக்குது. இன்னும் இவ்வளோ நாள் பார்த்துட்டு தானே இருக்கோம், அது எப்படிலாம் பேசுதுன்ட்டு. அதனால சும்மா என்னதையாவது அடிச்சு விடுவோன்னு விடுது. அந்த ஆள் நான் ஒரு நாள் வீடியோவில் பார்த்தேன், இவங்க அட்மின் வீடியோவில் ஒரு இது என்னமோ இருக்கன்ட்டு உள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாக இதுதான், சும்மா அப்படியே ஏமாத்துறது. இது இப்போ அவருக்கு வியூஸ் போ வியூஸ் போகணுங்கிறக்காண்டி இப்போ குற்றாலத்தில் என்னமோ நடந்திருக்கா நடந்திருக்கா நடந்திருக்கான்னா அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டார். அவ்வளோதான் விஷயம். இது வந்து எனக்கு தோணுனது, எனக்கு தெரிஞ்சது. உங்களோட இதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. இதுதான் எனக்கு தெரிஞ்ச விடை. சரியா? நன்றி.